Praise the Lord. Jesus Mighty Words மூலமாக என்னை சந்தித்துக் கொண்டிருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல காலை நேரத்தில் வேத பகுதியோடு உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம் யோசுவாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், எகிப்தின் நிந்தையை இன்று நான் புரட்டி போட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கடந்த சில நாட்களாக கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட இந்த இஸ்ரவேல் ஜனம் அவர் எகிப்தின் நாட்டிலே அவர்கள் அடிமைப்பட்டு அவர்கள் மற்றுள்ளவருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மேல் ஒரு பெரிய ஒரு பாரத்தை வைத்திருந்தது. அவர்கள் உழைத்தாலும் அவர்களுக்கு பிரயோஜனம் இல்லை. காரணம், அவர்கள் உழைப்பு மொத்தம் முழுமையாக அந்த எகிப்தியர் கொண்டு போயிருவாங்க. ஒரு துச்சமான சில நன்மைகள் மட்டும்தான், அந்த வயிற்று பிழப்பிற்கான சில நன்மைகள் மட்டும்தான் அந்த ஜனத்திற்கு கிடைக்கும். அவங்க ஒரு அடிமையாக இருந்தார்கள். அவங்க என்ன சொன்னாலும் இவங்க செய்வதற்கு இவங்கள் அதுக்காக தகுதியாக இருந்தார்கள், உடன்பட்டு இருந்தாங்க. அந்த இஸ்ரவேல் ஜனம் அந்த எகிப்தின் நாட்டின் அடிமை நுகத்தில் இருக்கிற பொழுது ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொல்லுகிற காரியம், அவர்கள் கடந்து கனான் தேசத்துக்கு வரும் பொழுதும் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், அவர்கள் அங்கிருந்து வந்தாலுமே, புறப்பட்டு வந்தாலுமே அவங்களுக்குள்ள அந்த அடிமையின் அந்த நுகம் இருக்கிறது. அந்த அடிமைத்தனத்தின் அந்த இது அவங்க மேல் இருக்கிறபடியினால் நான் இன்னைக்கு அந்த அடிமை நுகத்தை இருந்து அந்த புரட்டி போடுவேன், அதை புரட்டி போடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இதே அனுபவங்கள் இருக்கலாம். கடந்த நாட்களில் உங்களை அடிமையாக்கி வைத்திருந்த சில சூழ்நிலைகள் இருக்கலாம். ஒருவேளை நீங்க சம்பாதித்து கொண்டிருக்கிறது எல்லாமே யாராவது அதை வசீகரித்து கொண்டே இருந்திருக்கலாம். சில நன்மைகளை வசீகரித்து கொண்டே இருக்கலாம். எவ்வளவுதான் நீங்க உழைச்சாலும் உங்க கைக்கு வராதபடிக்கு அது அவங்க அப்படியே அந்த இறைச்சிட்டு போற மாதிரி, தண்ணி இறைக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையிலிருந்து அப்படி இறைச்சிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. நீங்க கஷ்டப்படுகிறதா மிச்சம். ஒருவேளை சிலவங்க சொல்லி கேட்டிருக்கிறேன், நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், எவ்வளவு வேலை பார்க்கிறேன், நல்ல ஒரு துணி கூட எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். சில நேரம் சிலவு சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், என்னதான் செஞ்சாலும் ஒரு நல்ல பேரு கூட கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு பாருங்க, சில நேரங்களில் அநேக உபத்திரவங்களுக்குள்ள, சில இந்த அடிமை நுகத்துக்குள்ள இந்த இருக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள இருக்கிற சிலரை இன்னைக்கு நமக்கு பார்க்க முடியும். ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்ல விரும்புகிற காரியம், அந்த அடிமை நுகத்தின் அந்த அதை அந்த விஷயத்தை உன்னில் இருந்து, உன் வாழ்க்கையிலிருந்து, உன்னுடைய குடும்பத்தில் இருந்து, உன்னில் இருந்து என்றைக்குமாக நான் புரட்டி போடுவேன் என்று ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார். இன்னைக்கு நீ கண்ணீரோடு நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் எனக்கு ஒரு நன்மையுமே இல்லை, எனக்கு ஒரு பேரு கூட இல்லை அப்படின்னு சொல்லி நீ அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறியா? இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிற காரியம், உன் நிந்தையை நான் உன்னிலிருந்து நான் புரட்டி போட போறேன், உனக்குள்ளிருந்து அந்த கஷ்டத்தின் நாட்களை நான் மாற்றி போட போறேன், அந்த வேதனையின் நாட்களை நான் மாற்றி போட போறேன், உனக்குன்னு உனக்குன்னு ஒரு லட்சியத்தை உருவாக்க போறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இன்று இந்த வேதத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிற காரியம், உனக்காக வென்று உனக்காகவே ஒரு லட்சியத்தை ஆண்டவர் உருவாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, கடந்த நாட்களில அடிமை நுகத்தில் இருந்தது போல ஆண்டவரே என்னுடைய கரங்களில் இருந்ததெல்லாம் ஆண்டவர் சிதறி சிதறி போய்விட்டு போயிட்டு ஆண்டவரே ஒரு நன்மை என் கையில இல்லை, நான் தவித்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி நீங்க அழுதுகிட்டு இருக்கிறதை பார்க்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், உன்னுடைய நிந்தையை நான் மாற்ற போ மாற்றி போடுகிறேன், உன்னுடைய நிந்தையை நான் உன்னைக்கு புரட்டி போடுகிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீர்களா? எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி அப்பா, இந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் லட்சியத்தை ஆண்டவரே நீர் கொடுத்து ஆசீர்வதியும். இவர்கள் நிந்தையை புரட்டி போடுகிறவர் என்று நாங்கள் வாசித்தோம். அதே மாதிரி இவர்களுக்குள் ஒரு நல்ல ஒரு எதிர் ஆமேன் எதிர்காலத்தை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படிக்காய் உமது நாமத்தில் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.